Dinesh அவர்களோட நீங்க இது இணையிற ரெண்டாவது படம். ஸோ இந்த படம் இந்த கதைக்கு வந்து முதல்ல அமீர் நடிக்கிறதா இருந்தா நீங்க சொல்லியிருந்தீங்க. அடுத்து dinesh போயிருந்தீங்க. Ameer-க்கு அப்புறம் டேரக்டா dinesh அவர்கள் தான் நடிக்கிறீங்க. அவரை தேடி தான் வந்திருந்தீங்களா?
ஆமாம், நான் வந்து இந்த கதை வந்து ரொம்ப நாளாக Ameer அண்ணன் நடிக்கிறதா தான் நாங்கள் வந்து ஒரு ஆறு ஏழு மாதமாக நாங்கள் ட்ரை பண்ணிட்டு வந்தோம்.
ம்.
அவர் அண்ணனும் ஒத்துக்கிட்டு இந்த கதை வந்து கதை கேட்கும்போதே அவர் என்ன சொன்னார்னா, அந்த கதை வந்து எனக்கு பிடிச்சாதான்டா தம்பி நான் நடிப்பேன் அப்படின்னாரு.
ம். ம்.
இப்போ நான் சொன்னேன், உங்களுக்கு பிடிக்கலனா நடிக்கக்கூடாதுன்றது என்னுடைய விருப்பமும் கூட, நீங்களும் நானும் அதை ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன்.
ஓகே.
அப்போது அவர் கதை படிச்சுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த கதையை நான் கண்டிப்பாக பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு Athiyan அப்படின்னாரு. அப்புறம் வந்து அவர் சொன்னார், நான் எந்த விதமான இதுவும் இதுவும் கிடையாது, உனக்கு ஃபைனலாக ஒரு ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு நம்ம எப்போ கூட்டாலும் நான் ஷூட்டிங் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார்.
ம். ஓகே.
ஆனால் ஷூட்டிங் போகிறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னே அவர் வேற ஒரு படத்துக்கு, அவர் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட படத்துக்கு வந்து ஷூட்டிங் போகிற நெருக்கடி இருந்தது.
ம்.
இப்போ அந்த நெருக்கடியில் இந்த படம் வந்து நம்ம படத்துக்கு வந்து ஒரு மூணு, ஆனால் அவர் ஒரு நாலு மாதம் நமக்காக வெயிட் பண்ணியிருந்தார்.
ஓகே.
அப்போ நமக்கு இருக்கிற ஒரு ஜாயின்ட் ப்ரொடியூசராக வேற ஒரு தரப்பு வர்றதா இருந்தது. லேனன் டெக் வர்றதுக்கு முன்னே நீளத்தோடு இப்போ வந்து நேலன் டெக் சேர்ந்து தான் இந்த thandakaaranyam படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்போ அப்போ வர்றதுக்கு முன்ன இவங்க வர்றதுக்கு லேனன் டெக் வர்றதுக்கு முன்ன வேற ஒரு நிறுவனம் இருந்தது. அவங்க வந்து அவங்களுக்கான அந்த கொரோனா சூழல் மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாதிப்பு இருந்ததுனால அவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக வர்றதா இருந்தது.
ஓகே.
இப்போ அதை ஒட்டி Ameer அண்ணன் கொடுத்த கால் ஷீட்டில் எங்களால் படம் ஷூட்டிங் போக முடியல.